ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இது GTP YouTube channel. இவங்க என்ன பண்ணுறீங்க?
பஜ்ஜி போடலான்ட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் டெய்லி பஜ்ஜி சாயங்காலம் ஆகிட்டா வெங்காய போண்டா,
வெங்காய போண்டா, கொஞ்சம் கொஞ்சம் இது மிளகா பஜ்ஜி.
மிளகாய் பஜ்ஜி சாப்பிட்லாம்ல?
டெய்லி ஏதோ ஒன்று
மனுஷனாக பிறந்தா சாப்பிட்டு தானே ஆகணும். ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டு தானே ஆகணும். சாப்பாடு ஸ்நாக்னா மத்தியானம் சாப்பாடு, காலையில் இட்லி
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு தான் ஆகணும். இந்நேரத்துக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா 8-9 மணிக்கு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடலாம்.
கொஞ்சம் அது மிளகாய் பஜ்ஜி.
ஆ பாரு, போண்டாவுக்கு வெங்காயம் அறுத்து வச்சுட்டேன்.
பஜ்ஜி
என்ன பஜ்ஜி அறுத்து வச்சு மாவு பிணைஞ்சா போதும், எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஏதோ ஒரு டைம் வந்து எக் ரைஸ் பாப்பா கேட்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டைம் வந்து எக் ரைஸ் போய் வாங்குவேன்.
சரி, பஜ்ஜி போடலாங்க.
அப்புறம் ஏதோ ஒரு டைம் வந்து பானிபூரி ஆட்டம் வாங்கி கொடுப்பேன், அவ்வளோதான். சில்லி கில்லி ஏதோ 10 நாளைக்கு ஒரு டைம் வாங்கி கொடுப்பேன் மேக்ஸிமம்.
பாருங்க, நாளைக்கு வந்து வாழைக்காய், நாளைக்கு வாழைக்காய் போடுறதுக்கு வாழைக்காய் இங்கே பார்த்தீங்களா?
வாழைக்காய் வைங்க பார்க்கலாம், கீழே வைங்க. வாழைக்காய் நாளைக்கு வாழைக்காய் இது பண்ணிக்கலாம்.
அப்புறம் இப்போ பார்த்தீங்களா, முட்டைகோஸ் போண்டா கூட நான் போடுவேன்.
முட்டைக்கோசம் குடமிளகாய் நேற்று போட்டோம்ல,
அது வந்து இது பச்சை மிளகா மட்டும் இருக்குமல்ல அது.
அதான் பச்சை மிளகாயாட்டு குடமிளகாய் பெருசு பெருசாக இருக்காதுங்க, அது போட்டோம்.
ஆமாம், எல்லாத்துலேயுமே டெய்லி ஏதோ ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மாவு பிணைஞ்சு எண்ணெய் காஞ்சி வச்சுருக்கேன், போட்டுடலாம்.
போட்டலாம்.
சரி சரி, நீங்கள் எழுந்திரிச்சுக்குங்க. சரியா?
ரைட். மிளகாய் பஜ்ஜி பாருங்க நண்பர்களே, மிளகாய் பஜ்ஜி.
இது வந்து
அது வந்து மிளகாய் பஜ்ஜிக்கு வந்து கலவை மாவு பிணைஞ்சு வச்சுருக்க அப்படி.
மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து வெங்காய போண்டாவுக்கு கொஞ்சமாக இது போடுறோமில்ல, அதனால் இது கொஞ்சமாக.
அது போக இட்லி இன்றைக்கி நைட்டு வந்து இரவுக்கு வந்து இட்லி.
அது வந்து இட்லி
இது எண்ணெய் ஊற்றுங்க, எண்ணெய் ஊற்றி இது பண்ணுங்கள்.
இல்லைங்க, அதெல்லாம் அறுத்து வச்சு தானே அப்போ எண்ணெய் ஊற்றினா காஞ்சி போகும் மலாருன்னு.
நைட்டு பாருங்கள், இரவுக்கு வந்து இட்லி. அது ஷார்ட் வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். இரவுக்கு வந்து இட்லி. இது இட்லி மாவு வீட்டில் ஆட்டி அவ்வளோதான்.
ஒவ்வொன்றும் அறுத்து வைக்கலாம்.
இரவுக்கு வந்து இட்லிங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சியாச்சு. இரவுக்கு வந்து இட்லி. அது நான் தெரியுதுண்ணா வீடியோ எடுக்கிறது. ரைட்டு. அடுப்பற்ற வச்சாச்சு. இது வந்து கலவை, அந்த மாவு கலவை பஜ்ஜிக்கு சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுற பாருங்கள். இது GTP YouTube channel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நிறைய பேர் லைக் பண்ணுங்கள். லைக் வந்து எங்களுக்கு கம்மியாக தான் வருது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இது GTP YouTube channel. சரி போடுங்க
இல்லை, இது வந்து வேற இட்லி.
போண்டாக்கு.
போண்டாவுக்குல இது கொஞ்சம் குழம்பு பண்ணணுன்ட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி.
இட்லிக்கு இட்லி வேச்சு வச்சுட்டேன், குழம்பு பண்ணணும், அதுக்கு தான்.
சரி நண்பர்களே, GTP YouTube channel பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் கேமராமேனாக ஆகிட்டேன். நல்லா நல்லா வீடியோ எடுத்து போடுறேன். சூப்பராக வந்து எடிட் பண்ணி பழகிட்டேன். கேமராமேனாக ஆகிட்டேன் நான். ஒரு நாளுக்கு நல்ல வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள்.